ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. So இந்த சீசனில் என்னென்ன மாதிரியான பூச்செடிகள் வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதில் வந்து நமக்கு நிறைய செடிகள் வந்து காய்கறிகள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா கூட பூச்செடிகள் வந்துட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சாமிக்கு வைக்கிற பூ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சங்குப்பூ இருக்கு இல்லையா? சங்குப்பூவில் வந்துட்டு நமக்கு ஒயிட்டு, வயலட்டு, பிங்க்கு அந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த கலர்ஸில் வந்துட்டு சிங்கிள் பெட்டலும் இருக்குது, டபுள் பெட்டலும் இருக்குது. ஸோ அது நமக்கு எது கிடைக்குதோ அதை நம்ம வந்து வளர்க்கலாம். இப்படி அது வந்துட்டு நமக்கு நிறைய ரெகுலராக நிறைய நமக்கு வந்து பூக்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி பூ, அதுலேயும் வந்துட்டு நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. அரளிப்பூ, அதில் அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இதாக வைக்கணும் அப்படிங்கும்போது இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ரோஸில் வந்து நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வாடாமல்லியிலுமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 3 colours, white, pink and violet அந்த மாதிரி வந்து கலர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கலர்ஃபுல்லான பூக்கள் வந்துட்டு வீட்டில் நீங்கள் சாமிக்கு வைக்கணும் அப்படிங்கும்போது அதை வளர்க்கலாம். இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தலைக்கு வைக்கணும் அப்படிங்கும்போது மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இது எல்லாமே வந்துட்டு ஜாதி, இது எல்லாமே வந்துட்டு இந்த டைமில் ரொம்ப நல்லாவே வந்து பூக்கள் வைக்கும். ஸோ இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ வந்து ரொம்ப நல்ல ஈல்டு அப்படிங்கிறத வந்து நமக்கு கொடுக்கும் இந்த டைமில். ஸோ இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நந்தியாவட்டம் வைக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்துட்டு சிங்கிள் பெட்டல், டபுள் பெட்டல், அந்த மொக்கு விரியாத மாதிரியான பூ அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ அதுவும் வந்து நீங்கள் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அழகுக்கு வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ப்ளுமேரியா, அலமண்டா அந்த மாதிரியான பூச்செடிகள் வைக்கலாம். ஸோ இது பாருங்கள், கலர்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன பேக்கில் வச்சு வளர்த்தாலே போதும். ஸோ வந்து ஒரு 12க்கு 12 பேக் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பேக்லேயே வந்துட்டு ஒரு மரம் மாதிரி கூட இது வளரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டினியூஸாக 6 மந்த்ஸ்க்கு வந்துட்டு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து 2 கலர்ஸ் வச்சுருக்கேன். இதில் நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. பிங்க்கு அண்ட் ஒயிட் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு பிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு பிங்க்கு பூத்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு 6 மந்த்துக்கு வந்து ஒயிட் பூக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து ரெகுலராகவே பூக்கள் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து சும்மா அழகுக்கு மட்டும்தான் வைக்க போகிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து டேபிள் ரோஸ் இருக்கு இல்லையா, பர்ஸ்லைன், போர்ட்டுலைக்கா, சிலன், ஐ மீன் சிண்ட்ரெல்லா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இதில் கலர்ஸ் இருக்குது. நிறைய பூக்கள் வைக்கிற மாதிரி அது பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நித்திய கல்யாணி, காஸ்மோஸ், ஜினியா இந்த மாதிரியான அழகு பூச்செடிகளுமே நிறைய இருக்குங்க. இது மாதிரி நமக்கு நிறைய பூச்செடிகள் நீங்கள் வந்து வளர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு கிழங்கு வகைகள், கிழங்கா பூக்கள் தரக்கூடிய இது வளர்க்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு அந்த லில்லி இருக்கு இல்லையா, ஸோ லில்லி, அதுக்கப்புறமா வந்துட்டு வாடை இது சம்மங்கி வந்து கிழங்கு மூலியமாக வளர்றதா அதையுமே வந்துட்டு வளர்க்கலாம். அது எல்லாமே வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். மற்ற மழைக்காலங்கள் இல்லை குளிர்காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிழங்கு அழுகிற பிரச்சனை இருக்கும். ஆனால் வந்து இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நல்லா அடுக்கடுக்காக தினமும் பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும்.
இது இல்லாமல் நீங்கள் வந்து அந்த கொடி வகைகளில் கொடியாக போய் பூக்கக்கூடிய பூக்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கொடி சம்மங்கி ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அலமாண்டாலையுமே வந்துட்டு நமக்கு கலர்ஸ் இருக்குது, அலமாண்டா யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இந்த தூங்கேரியான்னு சொல்லிட்டு அந்த வயலட் கலரில் பூக்கிறது, அப்படின்னு ஒயிட் வந்துட்டு அந்த முல்லைப்பூ மாதிரி ஊசி ஊசியாக வர மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராத்கி ராணின்னு சொல்லிட்டு ஒரு பூ இருக்கும். அதுவும் வந்துட்டு உங்களுக்கு 3 கலரில் பூக்கும் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு பூக்கும்போது டார்க் பிங்க், லைட் பிங்க்கு, அப்புறம் ஒயிட், அந்த 3 கலர் ஒரே பூ வந்து அந்த 3 கலரில் சேஞ்ச் ஆகிற மாதிரியான கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த ரோட் சைட்லலாம் வந்துட்டு அந்த வேலியோரங்களில் வந்து அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ராமபாணம் இதெல்லாமே வந்துட்டு கொடியாக போய் பூக்கக்கூடிய செடி தான். இதெல்லாமே வந்துட்டு நல்லா வந்து பூக்கள் நிறைய பூக்கக்கூடிய ஒரு இதுதான், நல்ல வாசமாக இருக்கக்கூடிய பூக்கள் வெரைட்டி. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் அழகுக்காக வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஷேட் நெட்லாம் போடுறீங்க இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கொடி வகைகளை வந்துட்டு நம்ம வந்து அந்த பந்தல் மாதிரி போட்டு அதில் ஏற்றி விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 2 in 1 benefit அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்று வந்துட்டு நம்ம வந்து ஷேட் நெட் அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னொன்று வந்துட்டு நேச்சுரலாகவே அந்த பச்சை அந்த செடியோட பந்தல் போடும்போது உள்ளே வந்துட்டு நல்ல ஒரு கூலிங் அப்படிங்கிறதுமே இருக்கும், நல்லா பார்க்குறக்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பூச்செடிகள் எல்லாமே ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தரும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.